அண்ணா வந்து திராவிட நாடு கேட்டாருங்க. அவர் ராஜ்யசபா உரையை படிக்கணும் நீங்கள். திராவிட நாடு பிரிவினை தடை சட்டம் வந்தபோது அண்ணா பேசினார் ராஜ்யசபாவில், அதை கண்டித்து. அப்போ சொல்கிறாரு, நீங்கள் எங்களை கட்டுப்படுத்தலாம், நாங்கள் தேர்தல் கட்சி, எங்கள் பெரியாரை உங்களால் என்ன செய்ய முடியும்? ராஜ்யசபா ஸ்பீச்சில் இருக்குது. பெரியார் சொன்னார் அந்த நேரத்தில், அதாவது பிரிவினை தடை சட்டம் வந்தாலும் என்னை என்ன செய்தாலும் நான் தனித்தமிழ்நாடு கேட்டே தீருவேன்னு பேசினார். கடைசி வரைக்கும் பேசினார்.
மாற்றம்.